வணக்கம். துரோகம், அவமானம், அவமரியாதை இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நம்ம மனசை விட்டு போகாது. ஆனா அதுக்காக நம்ம அங்கேயே ஸ்டக் ஆகி நின்னுட்டோம் அப்படின்னா அது கொடுக்கிற வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அது நமக்கு தான் கஷ்டம். அப்ப நம்ம எப்படிதான் அந்த இடத்த கடந்து வர்றது அப்படின்னா அதுக்கு ஒரு அழகான வழி இருக்கு. ஆனா அது கொஞ்சம் கஷ்டமான வழி. நாம தான் அதை பிராக்டிஸ் பண்ணணும். மன்னித்தல். நமக்கு துரோகம் பண்ணவங்க, அவமானப்படுத்தினவங்க, அவமரியாதைப்படுத்தினவங்க, இவங்களையெல்லாம் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்து மன்னிக்கணும். இந்த மன்னிப்பு அவங்களுக்கு தேவையா, அதுக்கு அவங்க தகுதியானவங்களா, இத பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மன்னிக்கிறது அப்படிங்கிறது மறக்கிறது கிடையாது. நம்மளோட மன நிம்மதிக்காக அந்த இன்சிடென்ட் ஒவ்வொரு தடவையும் வரும்போது அது நம்ம மனசை பாதிக்காம இருக்கிறதுக்காக நமக்கு நாம செஞ்சுக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். Choose peace, all the best.